இப்போ பார்க்க போகிறது மேங்கனீஸ். மேங்கனீஸ் அப்படின்றது வெளிர் சாம்பல் நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு உலோக கனிமம். அது இல்லாமல் இது கடினமான, எளிதில் உடையக்கூடிய தன்மை உடையது. உருமாறிய பாறைகள்லேருந்து உருவாகுது இது. இது மோஸ்ட்லி தனியாக இருக்காது. இரும்பு, லேட்டைட் அப்புறமா பிற தாதுகளோட கலவையாக தான் வந்துட்டு இது காணப்படுது. இரும்பு எஃகு உலோக கலவையோட உற்பத்தியில் முக்கியமான பங்கு வகிக்குது. ஒரு டன் இரும்பு எஃகு உற்பத்தி பண்ணுறதுக்கு பத்து கிலோ மாங்கனீஸ் தேவைப்படுது. இது வெளுக்கும் தூள், பூச்சிக்கொல்லி, வண்ணப்பூச்சு, மின்கலன்கள் தயாரிப்புலலாம் முக்கியமான பங்கு வகிக்குது. ஒடிஷா, கர்நாடகா இந்த மாதிரி மாநிலங்கள்லாம் இந்த மாதிரி மாநிலத்தில் மாங்கனீஸ் அதிகமாக காணப்படுது. ராஜஸ்தான், குஜராத், தெலுங்கானா, வெஸ்ட் பெங்கால் இந்த நாலு ஸ்டேட்டும் சேர்ந்து ரெண்டு சதவீதம் வந்துட்டு உற்பத்தி பண்ணுறாங்க. உலகத்தில் மாங்கனீஸ் உற்பத்தியில் இந்தியா அஞ்சாவது இடத்துல இருக்குது. மாயில்ன்றது மேங்கனீஸ் ஓர் இந்தியா லிமிடெட். இதோட தலைமையிடம் நாக்பூரில் இருக்குது. மொத்தம் ஐம்பது சதவீதம் உற்பத்தி வந்துட்டு இந்தியாவில் இது மூலமாக தான் நடக்குது.